வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் காந்தாரி மிளகா காய்ச்சிருக்கு பாருங்கள். இது ரொம்ப நாள் வெயிட்டிங்க இந்த மிளகாக்கு. நான் நிறைய விதை போட்டு போட்டு பார்த்தேன். கரெக்டாக அந்த சீசனுக்கு மட்டும்தான் அது முளைச்சி ஒரு அஞ்சாறு செடி தான் முளைச்சிது. அதில் ஒரு ரெண்டு மூணு செடி தான் நல்லா வந்தது. அதில் இந்த செடியில் பாருங்கள் மிளகா காய்ச்சி பழுத்துடுச்சு. பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. நம்ம பொதுவாக கீழ் கீழ் நோக்கி தானே மிளகா நம்ம பார்த்துருப்போம். இது பாருங்களேன், அழகாக மேலே வானம் பார்த்த மிளகா மாதிரி காய்ச்சிருக்கு. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நல்லா காரமாகவும் இருக்குது. அது ரெண்டு மிளகா மூணு மிளகா போடுற இடத்துக்கு இது ஒரு மிளகா போட்டாலே போதும், நல்லா காரமாக இருக்குது. இதெல்லாம் அப்படியே வந்து பழத்துக்காக விட்டுட்டேன், விதைக்காக விதை சேகரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். சின்ன செடி தான், அதுலேயே ஒரு ஏழு எட்டு காய் பழத்துக்கு மேலே இருக்குது.